அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்கும் மிகுந்த மரியாதையும் உரித்தான மேலான பெரியவர்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, ரமதானுடைய கடைசி பத்தில் நாம் இருப்பதால் இரவிலே இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மூணு மணி வரை கியாமுல் லைலுடைய அந்த தொழுகை நடைபெற உள்ளது. அதனால் வித்திரை பொறுத்தவரை நாம் தராவீஹுக்கு பின்பும் தொழலாம் அல்லது தஹஜ்ஜுடைய நேரத்திலும் தொழலாம். ஒரு முறை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருந்த ஒரு சபையில சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே கேட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கரே, தாங்கள் எப்பொழுது வித்ர் தொழுகிறீர்கள்? அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் இஷா தொழுத பிறகு சுன்னத்துக்கு பின்னர் நான் வித்ர் தொழுது விடுகிறேன். ஏன், என்ன காரணம்? தூங்கினால் எழுவது என்பது உறுதியான விஷயம் அல்ல. தூங்கினால் எழுவது என்பது, எழுந்திருப்பது என்பது உத்தரவாதம் அல்ல. அல்லாஹ் நாடினால் அந்த தூக்கத்திலேயே மரணத்தை தழுவ செய்யலாம். இப்ப வித்திரு தொழாமல் தூங்கி வித்திரு தொழாமல் போனதனுடைய ஒரு குறைபாடு ஏற்படும் என்பதனால் நான் இஷாவுக்கு பின்னரே வித்திரை தொழுது விடுகிறேன். அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல கேட்டாங்க. அவங்க எப்பவுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு பிடிப்பான நபர். அவங்களிடத்துல கேட்டாங்க, நீங்க எப்ப வித்திரு தொழுகிறீங்க? அப்ப அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் தஹஜ்ஜுல தான் தொழுகிறேன். இப்ப நபி சொன்னாங்க, அந்த அகதத்த பில் ஹஸ்மி, நீங்க உறுதியான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டீர்கள், நீங்கள் தக்வாவை எடுத்துக்கொண்டீர்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னாங்க. ஆகையினால வித்தரை பொறுத்தவரை நம்ம விருப்பம் ஜமாத்தோடு ஒரு வித்தர் நடைபெறுகிறது, இன்னொரு ஜமாத்து கிடையாது. ஆகவே கியாமுல் லைலுக்கு பின்பு தொழ விருப்பமுடையவர்கள் தனியாக தொழுது கொள்ளலாம். ஜமாத்தோடு தொழுது விட்ட பிறகு கியாமுல் லைலை நாம் தஹஜ்ஜுதாகவே நினைத்துக் கொண்டு அதோடு நம்முடைய விவாதத்தை முடிக்கலாம், நம்முடைய விருப்பம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நேற்றைய தினம் நாம் சூரியனை பற்றி சில தகவலை தெரிந்து கொண்டோம். இன்றைய தினம் அல்லாஹ்வுடைய அடுத்த கட்ட படைப்பாகிய சந்திரன். அதற்கு சந்திரன் என்று நாம் ஆரம்ப கட்டத்தில் சொல்வதில்லை. வளர்பிறையாக இருக்கிற போது தொடக்க நாட்களில் நாம் அதற்கு சந்திரன் என்கிற பெயரை சொல்வதில்லை, பிறை என்று சொல்கிறோம். நடுப்பத்தில் எப்பொழுது அது பரிபூர்ணம் அடைந்து முழு நிலவாக பௌர்ணமியாக ஆகிறதோ அதற்கு நாம் சந்திரன் என்று குறிப்பிடுகிறோம். அதை தொடர்ந்து அது அப்படியே ஒரு இதை நோக்கி அடுத்த கட்ட நிலையை நோக்கி செல்லும் போது தேய்பிறையாக அது ஆகிறது. இதுவெல்லாம் குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி. சூரியனுடைய ஒளிக்கும் சந்திரனுடைய ஒளிக்கும் என்ன வித்தியாசம்? குர்ஆன் சொல்கிறது, ஹுவல்லதி ஜஅல ஷம்ஸ தியாஅன் வல் கமர நூரன் அவன்தான் சூரியனை வெளிச்சம் தரும் வஸ்துவாகவும் சந்திரனை ஒளி தரும் படைப்பாகவும் படைத்தான். இந்த வார்த்தையை மாற்றத்தை பார்க்க ஒன்று லியாக, மற்றொன்று நூர். முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் சொல்வார்கள், லியாக என்று சொன்னால் எந்த பொருளையும் தேடி கண்டுபிடிக்கும்படியான சரியான வெளிச்சம். நூர் என்று சொன்னால் ஒரு இதமான வெளிச்சம். அதில் பொருளை எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, பட் வெளிச்சம் இருக்கும், ஒரு சுகமும் சுகந்தமும் இருக்கும். இப்ப இந்த சூரியனுடைய அந்த மிகப்பெரிய ஒளியிலிருந்து கொஞ்சத்தை எடுத்து சந்திரன் தன் தன் பங்குக்கு சமுதாயத்திற்கு அது வந்து பணிவிடை செய்வதால் அதை அல்லாஹ் நூர் என்று குறிப்பிடுகிறான். சூரியன் ஓட்டத்தை குறித்து குர்ஆன் ஷரீஃபில் சுருக்கமாகத்தான் வருகிறது, தஜ்ரீ முஸ்தகர்ரில்லா. ஆனால் சந்திரனுடைய ஓட்டத்தை ரப்பு ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா ரொம்ப தெளிவாக சொல்கிறான். வல் கமர கத்தர்னாஹு மனாசில ஹத்தா ஆத கல் உர்ஜூனில். சந்திரனுக்கு நாம் கிட்டத்தட்ட பல மன்சில்களை ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். அது அதிலே சுற்றிக் கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்தில் அது மரத்திலிருந்து விழுந்த பழைய பேரித்த குச்சியை போல மெலிந்து காணப்படுகிறது. தேய்பிறையில் பார்க்கிறோமா? தேய்பிறையில் பார்த்தீங்கன்னா முதல் பிறை எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒரு காட்சி தோன்றும். இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் ரொம்ப அழகா சொல்றான். ஜூன் என்று சொன்னால் பேரித்த குச்சி அப்படியே பழசாகி போய் கீழே விழுந்து ஒரு மாதிரி கிடக்கும், ரொம்ப மெல்லிசாக, அதுல எந்த இலை தழைகளும் இல்லாம அது மாதிரி அது மாறிவிடுகிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்ப சந்திரனுடைய ஓட்டம் என்பது கிட்டத்தட்ட இருபத்தெட்டு மன்சில்களை கொண்டது, இருபத்தெட்டு ஓடு தளங்களை கொண்டது, சுற்றி கொண்டே இருக்கிறது. இருபத்தி ஒன்பதில் அது முழுமையாக மறைந்து அதை நாம் அமாவாசை என்கிறோம். மாதம் முப்பதாக இருந்தால் இரண்டு நாட்கள் மறைகிறது. இதெல்லாம் நான் சுத்தமா சொல்லல, தப்சீர் ஜலாலையெல்லாம் நடத்தியிருக்கிறோம், அந்த வார்த்தையை அப்படின்னு சொல்றோம். இரண்டு இரவுகள் அது மாதத்தில் மறைந்து விடுகிறது முப்பது நாட்களாக இருந்தால். இருபத்தி ஒன்பது பிறையாக இருந்தால் ஒரு நாள் மறைகிறது, மறுபடியும் அது வெளிந்த தோற்றத்தை கொண்டு தெரிகிறது. அதனாலதான் பாருங்க, முதல் பிறை நமக்கு ரொம்ப நேரம் தெரியாது, ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷத்துக்குள்ள பார்த்தாதான் அப்படியே லேசா தெரியும், பட்டு மறைஞ்சு. இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அல்ஹம்துலில்லாஹ். சூரியனை கொண்டு நாம் நாட்களை அறிந்து கொள்கிறோம், சந்திரனை கொண்டு நாம் மாதங்களை அறிந்து கொள்கிறோம். மாதங்களுக்கான கணக்கு சந்திர கணக்கு தான். இந்த இந்த காலண்டர், கிரிகோரியன் காலண்டர் என்று சொல்ல காலண்டர் என்று சொல்லப்படக்கூடிய இது தொடங்கும் முன்பு மக்கள் எல்லோருமே சந்திர கணக்கை கொண்டுதான் அத்துணையும் குறிப்பிட்டார்கள். அது எதுவாக இருந்தாலும் சரி. குர்ஆன் சந்திரனை பற்றி பல்வேறு இடங்களில் அதனுடைய வாய்தாக்கள் என்ன என்று சொல்லும் போது, நாயகமே உங்களிடத்தில் கேட்பார்கள், பிறை எதற்காக வருகிறது? நாயகம் உங்களிடத்தில் மக்கள் கேட்பார்கள், பிறைகளுடைய பிறையினுடைய நோக்கம் என்ன? நீங்கள் சொல்லுங்கள். குல் ஹிய மவாகீ.
லின்னாசி வல் ஹஜ், அது மக்களுக்கான காலங்களை ஹஜ்ஜுடைய நாட்களை அது குறிப்பிடக்கூடிய ஒன்று என்று சொல்லுகிறது. ஹஜ்ஜுடைய அந்த காலங்களையும் அதே போல மற்ற காலங்களையும் குறிப்பிடுவது சந்திரனை கொண்டுதான். இன்றைக்கு உலகம் முழுவதும் பெரும்பாலும் மாற்று மத சகோதர மக்களாகட்டும் பல சமய மக்களும் சந்திர கணக்கை ரொம்ப அற்புதமாக துல்லியமாக ஞாபகம் வைத்திருப்பார்கள். இது அந்த நாள், இது இந்த நாள் பௌர்ணமி. நம்ம காலண்டர்ல பார்க்கக்கூடிய அந்த அஷ்டமி நவமி இதெல்லாம் சூரியனை கொண்டு குறிப்பிடப்படுவதில்லை, சந்திரனை கொண்டு குறிப்பிடப்படக்கூடிய. இப்படி எல்லோருமே சந்திரனை தான் அந்த காலத்திலிருந்து நாட்கள் காலத்திற்கான ஒரு தொடக்கம் முடிவுமாக வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ் கூட குர்ஆன் ஷரீஃபிலே பன்னிரண்டு மாதங்கள் சொன்னாரே, அது ஜனவரி டு டிசம்பர் அல்ல. இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ். லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே அல்லாஹ்வுடைய அந்த ஏட்டிலே மாதங்களின் எண்ணிக்கை பன்னிரண்டு. இந்த பன்னிரண்டு மாதம் நமக்கு பற்றி ஞாபகம் வர்றது ஜனவரியா அல்லது டிசம்பர். ஏன்னா நம்ம எல்லாருடைய பத்திரிகையில நம்ம மாசத்தை சிறப்பு அப்படி அடப்பு குறிப்பில போடுவோம். அந்த அந்த ஆங்கில தேதி நல்ல பெரிய எழுத்தா போடுவோம். நம்ம ஊர் மக்கள் அப்படி இல்லை. நம்ம ஊர் மக்கள் வந்து அடப்பு குறியில தான் இந்த இங்கிலீஷ் இந்த இந்த டேட் போடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் சந்திர மாதம் தான் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லப்படுகிறது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அந்த பனிரெண்டிலே நான்கு கண்ணியமான மாதங்கள். இந்த ஜனவரியிலிருந்து டிசம்பருக்குள்ள எதுவும் கண்ணியமான மாதங்கள்லாம் இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி சேம் கேட்டகரி. ஆனால் அரபு மாதங்கள் இந்த நான்கு மாதங்கள் தொடர்ந்து மூன்று மாதங்கள் தில்காதா, தில்ஹஜ்ஜி, முஹர்ரம், பின்னர் ரஜப், இந்த நான்கு மாதங்களும் அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதங்கள். ஆக குர்ஆன் சொல்லக்கூடிய மாதங்கள் என்பது அது சந்திரனை தான் குறிக்கிறது. இப்பொழுதும் நாம் என்ன செய்கிறோம்? ரமதான் ஆகட்டும், மற்ற ஹஜ்ஜுடைய நாட்களாகட்டும், அதே போல ஒரு பெண்மணி கணவர் தலாக் கொடுத்ததினால் இத்தா இருப்பதனாலோ அல்லது கணவர் இறந்து போன பின்பு இத்தா இருப்பதனாலோ அந்த இத்தாவுடைய கணக்கு என்பது இந்த சந்திர கணக்கை பிறை கணக்கை கொண்டுதான் தொடங்கி முடிக்க வேண்டும். இந்த டிசம்பர் ஒன்றில் இத்தா அப்படிலாம் இல்லாம எந்த பிறையிலிருந்து அந்த பெண்மணி இத்தா இருக்கிறார்களோ அதிலிருந்து அப்படியே நான்கு மாதம் பத்து நாள் அல்லது மூன்று அந்த பீரியடுடைய காலங்கள், இப்படி எல்லாமே இஸ்லாமிய மார்க்கத்திலே சந்திர கணக்கை கொண்டுதான் இருக்கிறது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சஹாபாக்கள் நமக்கு சொல்லும் போது பொதுவாக சந்திரன்ல இந்த பௌர்ணமி என்பது ரொம்ப ரொம்ப அழகு, ஒரு முழுமையான நிலவு, அது பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கும், ஒரு ரம்மியமாக இருக்கும். அதனாலதான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அந்த நாட்களில் நோன்பு வைப்பது சுன்னத். கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? ஒவ்வொரு மாசத்திலும் ஐயாமுல் பீத் என்று சொல்லுவோம், வெண்மையான நாட்கள், பிறை பதிமூணு, பிறை பதினாலு, பிறை பதினஞ்சு ஆகிய நாட்களில் நோன்பு வைப்பது சுன்னத். இன்றைக்கும் தமிழகத்தில பல்வேறு ஆலிம்கள் மற்ற பொதுமக்கள் ஒவ்வொரு மாதத்திலே இந்த மூன்று நாட்கள் நோன்பு வைக்கிறார்கள். காரணம், அல்லாஹ் தஆலாவுடைய முழுமையான அந்த நாளை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் நன்றி செலுத்தும் விதமாக மூன்று நாட்கள் நோன்பு வைப்பது நமக்கு சுன்னத்தாக்கி இருக்கிறார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களை வர்ணிக்கிற சஹாபாக்கள் பெருமானாருடைய முகம் சந்திரனை போன்று இருந்ததுன்னு சொல்லுவாங்க, சூரியனை போன்று சொல்லுவாங்க. யானபி வீட்டில் வருது அந்த ஷம்சுன் அந்த பத்ருன், அது சூரியன் என்கிற வார்த்தை வந்தாலும் கூட அது எந்த சூரியன் கிடையாது, பன்னிரண்டு மணிக்குள்ள சூரியன் இல்லை, அது காலையில் இதமான ஒரு சூரியனுக்கு பதில் அந்த முகம்தான் பெருமானாருடைய முகம். மற்றபடி நிறைய சஹாபாக்கள் பெருமானாரை வர்ணிக்கிற போது கல் கமரி வஜ்ஹுஹு கல் கமரி, பெருமானாரின் முகம் அது சந்திரனை போல இருந்தது, வஜ்ஹுஹு கல் பத்ரி பௌர்ணமியை போல இருந்தது. அவ்வளவு அழகான ஒரு சஹாபி சொல்றாங்க, நான் பௌர்ணமி ராத்திரி என்று கண்மணி நாயகத்தை பார்த்தேன் என் கண்ணால், சந்திரனை பார்த்தேன் மற்றொரு கண்ணால். எனக்கு என்னமோ சந்திரனை விட சுந்தர நபிகளின் முகம்தான் ரொம்ப அழகாக தெரிந்தது என்று அந்த சஹாபி ரொம்ப ஆனந்தத்தில் சொல்றார். அதுவெல்லாம் ஒரு காதல். அது அல்லாஹ்வுடைய ரசூலின் மீது சஹாபாக்கள் இருந்தது நம்மால் வர்ணிக்க முடியாது. அவ்வளவு அழகு பெருமானாருடைய நபிகள் நாயகம் அவர்கள் மக்காவிலே அந்த அந்த காவிர்கள் உங்களுடைய அந்த நபித்துவத்திற்கான அத்தாட்சியை கேட்டபோது சந்திரனை பிளந்தார்கள், சந்திரனை பிளந்தார்கள் என்று கூட தராவிகள் ஓதும். சந்திரன் பிளந்தது. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி அவர்கள் அப்படி கையை காட்டினார்கள் சந்திரனை நோக்கி. அப்படியே அந்த ரெண்டு பிளவாக அப்படியே பிளந்து ஒரு மலையின் மீது ஜபல அபூ குபைஸ் என்கிற ஒரு மலையின் மீது ஒரு துண்டும், இன்னொரு மலையின் மீது மற்றொரு துண்டும் கொஞ்ச நேரம் அப்படி இருந்துச்சு. அந்த நேரத்தில் துனியாவுல பல பேர் அந்த காட்சியை பார்த்தார். கேரளாவினுடைய கேரளாவினுடைய சேரமான் பெருமான் என்கிற ஒரு மன்னன் தன்னுடைய பால்கனியிலிருந்து அப்படி ஒரு காட்சியை பார்த்துட்டு அது என்ன என்று விசாரித்து பின்னர் நாயகல்லாசனை தேடி நாயகல்லாஸ் அவர்களை தேடி அவர் சென்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக நமக்கு வரலாறு பேசுகிறது. சந்திரனை குறித்து நாம் தெரிந்த தகவல்கள் ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவருடைய அந்த முஅஜிஸா, அவருடைய நபித்துவத்தினுடைய அத்தாட்சியாக அது நமக்கு காட்சி தந்திருக்கிறது. ஆகவே அந்த சந்திர கணக்கை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு அதற்கேற்றால் போல பிறை பார்த்து நோன்பை தொடங்குவோம், பிறை பார்த்து நோன்பை விடுவோம் என்கிற சிந்தனையை சொல்லி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி.